தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். TNPSC குரூப் ஃபோருக்கு தேவையான ஒரு பாடத்தை, ஒரு பதிவை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். முன்னரே ஓரெழுத்து ஒரு மொழி என்ற பாடத்தை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். புதிய பாட பாட திட்டத்தின்படி, புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி ஓரெழுத்து ஒரு மொழி என்ற பதிவை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். ஒரு எழுத்து தனியே வந்து பொருள் தருமேயானால் அது ஓரெழுத்து ஒரு மொழி என்று அழைக்கப்படும். ஓர் எழுத்து தனியே வந்து பொருள் தருமேயானால் அது ஓரெழுத்து ஒரு மொழி என்று அழைக்கப்படும். ஓரெழுத்து ஒரு மொழி எவை எவை என்பதை கடந்த பாடத்திலே உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். அது தொடர்பான வினாக்கள் இதற்கு முன்னர் நடந்த TNPSC தேர்விலே கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு தெளிவிற்காக அந்த ஒரு சில வினாக்களை தொகுத்து உங்கள் முன் நான் வைக்கிறேன். ஓரெழுத்து மொழி மொழியிலே முன்னர் கேட்கப்பட்ட வினாக்களை உங்கள் பார்வைக்கு நான் வைக்கிறேன். சான்றுக்கு அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி, அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. கீழே ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூ, கோ, கா, ஆ. இதிலே அரசனை குறிக்கின்ற ஓரெழுத்து ஒரு மொழி கோ என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அடுத்த வினா, கோ என்னும் சொல்லினுடைய பொருளை கண்டறிக. கோ என்னும் சொல்லின் பொருளை கண்டறிக. கீழே ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசன், அன்னம், ஆதவன், அன்பு என கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நமக்கு கோ என்ற அரசனுக்குரிய பொருள், ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் அரசன் என்பது. அடுத்த வினா, து என்ற சொல்லினுடைய பொருள் யாது? து என்ற சொல்லினுடைய பொருள் கீழே ஆப்ஷன் பாருங்க. ஆறு, துப்பு, உண், துன்பம் என்பது. இங்கே து என்ற சொல்லினுடைய பொருள் உண் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அடுத்து ஊ என்ற சொல்லினுடைய பொருள் யாது? ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் யாது? கீழே இறைச்சி, உலகம், வயிறு, உயர்வு என கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் இறைச்சி என்பது. ஊன் என்று சொல்லுவார்கள். ஊன் என்றால் இறைச்சி. இங்கே ஊ என்று நமக்கு ஓரெழுத்து ஒரு மொழியாக அது வந்திருக்கிறது. அடுத்த வினா, ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் ஆப்ஷன் சீடன், முனிவன், குரு, இந்திரன். இங்கே ஐ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் குரு என்பது. அடுத்து ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆ, ஆ என்றால் பசு என்று பொருள். ஆவின் பால் என்று நாம் சொல்லுகிறோம். ஆவின் பால் என்று சொன்னால் பசுவினுடைய பால். ஆனால் இங்கே ஒரு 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 குறிப்பை நீங்கள் கவனிக்க வேண்டும். இங்கே பசு என்ற சொல் கீழே நமக்கு பதிலில் ஆப்ஷனில் தரவில்லை. பெண்மான், புலி, சிங்கம், கரடி என நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நம் ஆ என்ற சொல்லுக்கு ச- ஏறக்குறைய பொருந்துகின்ற ஒரு சொல்லை நாம் இங்கே விடையாக தர வேண்டும். அந்த நிலையிலே ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பெண்மான் என்பது இங்கே பதிலாக அமைகிறது. அடுத்து அ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆ குறில் கேட்டிருக்கிறாங்க. ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் இங்கே கீழே ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது, பத்து, எட்டு, ஐந்து. இங்கே ஆ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் எட்டு, எட்டு என்பது. அடுத்து ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஈ என்று சொன்னால் மற்றவரிடம் கேட்பது. ஈ என்று இரத்தல் தீதே என்று சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல். மற்றவரிடம் கொடு என்று சொல்லி நாம் கையேந்துவது ஒரு இழிவான செயல் என்று அந்த பாடலுடைய வரி நமக்கு சொல்லும். இங்கே பாருங்க, ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எடு, உயிர், வடு, படு. இந்த இடத்துல ஈ என்பதற்கு உயிர் என்பது, ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உயிர் என்பது பொருளாகிறது. ஈ கொசு என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அந்த உயிரின் அடிப்படையிலே இது ஒரு நுணுக்கமான வினா. நாம் யோசித்து சிந்தித்து விடை காண வேண்டிய ஒரு வினா. அடுத்து இ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? இ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஆப்ஷன் புகழ்தல், வாழ்த்துதல், இகழ்தல், போற்றல். இந்த இ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பதில் இகழ்தல் என்பது. அடுத்து வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் இங்கே கண் என்பது. அடுத்து வி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் இங்கே பதில் வந்து பறவை என்பது. அடுத்து சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் இங்கே அடக்கம், ஒழுக்கம், நடத்தை, முனிவு என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல சி என்பதற்கு அடக்கம் என்ற பொருள் நமக்கு தரப்படுகிறது. அடுத்து தோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். தோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் விலங்கினுடைய ஒலி, விலங்கினுடைய ஒலி என்பது பதில். அடுத்து நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். பல், அன்னம், கன்னம், நாக்கு. நா என்று சொன்னால் நாக்கு நமக்கு தெளிவாக தெரியும், நம்முடைய பேச்சு வழக்கில் இருக்கிற அதிகமாக பயன்படுத்துகிற சொல். எனவே அந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பதில் நாக்கு என்பது. அடுத்து ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். பதில் வந்து இதற்குரிய பதில் ஐ என்று சொன்னால் தலைவன் என்று பொருள். அடுத்து நீ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இது இலக்கண சார்புடைய ஒரு வினா. நீ என்று சொன்னால் முன்னிலை ஒருமை என்று சொல்வார்கள். நான் என்று சொன்னால் தன்மை என்று சொல்வார்கள். இங்கே நீ என்பது முன்னிலை, முன்னால் இருக்கிற ஒருவரை பார்த்து நீ போ, நீ வா என்று முன்னால் இருக்கிற ஒருவரை பார்த்து நாம் சொல்லுவதனாலே இது முன்னிலை என்று சொல்வார்கள். இலக்கண சார்புடையவனா இதற்குரிய பொருள் முன்னிலை என்பது.
அன்பர்களே, உங்களுக்கு ஒரு பதினாறு வினாக்களை நான் உங்கள் பார்வைக்கு வைத்திருக்கிறேன். TNPSC தேர்விலே இதற்கு முன்னர் கேட்கப்பட்ட வினாக்கள், அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி சார்புடைய வினாக்களை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். ஒரு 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 பேச்சு வழக்கில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஐடியாவுக்காக இதை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி இவ்வாறு கேட்கப்படும் என்ற ஒரு ஒரு முன்னோட்டத்திற்காக இந்த பதிவினை உங்கள் முன் நான் வைத்திருக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் எனில் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு பதிவோடு நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.